சொல்லுங்க, நீங்கள் யாரு?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும் சொன்னாங்களே, ஆனா நீங்களும் கேக்குறீங்க நான் நான் யாருன்னு. நீங்க யாரு அத சொல்லுங்க. நீங்க யாரு?
சொல்கிறேன், நான் ஒரு டாக்டர்.
டாக்டர். ஆ, தெரியும் தெரியும், ட்ரெயின் ஓட்டுறவர்ல இல்லையா?
<laughs>
அப்போ பஸ் ஓட்டுறவரா?
இல்லைப்பா, நோயை குணப்படுத்துகிறவர்.
அப்போ நான் நோயாளியா?
நான் அதை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். ஓகே
முடியாது, நீ என்ன செக் பண்ண முடியாது. நீ சின்ன பையன், நான் தான் செக் பண்ணுவேன். நீ செக் பண்ண முடியாது. குடு குடு, நான் தான் செக் பண்ணுவேன்.
பாய்ஸ், பிடிங்க வர ரூம் கூட்டு போங்க, ரூம் கூட்டு போங்க.
குடு, நான் தான் செக் பண்ணுவேன். ஏய், நீ என்ன செக் பண்றியா?
நர்ஸ்,
டாக்டர்.
நீ என்ன செக்
இவருக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணணும்.
Okay doctor.
அப்படி பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவர் உண்மையிலேயே மனநோயாளியா இல்லை நடிக்கிறாரா அப்படிங்கிறது தெரியும்.
Okay doctor.
போங்க. ட்ரெஸ், ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ட்ராமா ஆர்டிஸ்ட் மாதிரி தெரியுது. மனசளவில் ஏதோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் போல தெரியுது. ஓகே, டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ம்.
எல்லாமே நார்மலாக தானே இருக்குது.
எல்லாமே நார்மலா இருக்கா? அப்போ நான் யாருன்னு சொல்லுங்க.
இதை பார், பிளட் ரிப்போர்ட், யூரின் ரிப்போர்ட், இதிலெல்லாம் நீ யாருன்னு தெரியாது. உன்னோட ஹெல்த் கண்டிஷன் மட்டும்தான் தெரியும்.
நீ தானே சொன்ன இதெல்லாம் டெஸ்ட் பண்ணா நான் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி.
இல்லைப்பா, நீ நோயாளியா இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரியும்னு சொன்னேன்.
அப்படின்னா நான் நோயாளியா?
இதை வச்சு ஒரு முடிவுக்கு வர முடியாது. இன்னும் உன்னை செக் பண்ணி ஆகணும்.
செக் பண்ணுங்க.
சரி, உன் பேர் என்ன?
பேரா? தெரியாது.
எந்த ஊர்?
ஊரா? அதுவும் தெரியாது.
நீ என்ன வேலை பார்த்துட்ருக்க?
வேலை.
தெரியாது.
உனக்கு என்ன வயசு?
தெரியாது.
கேட்டதுக்கெல்லாம் இப்படி தெரியாது தெரியாதுன்னு பதில் சொல்லிட்டு இருக்காத, நல்லா யோசிச்சு சொல்லு. கடைசியா நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
முடியல முடியல, என்னால முடியல முடியல. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. யாரோ ஒரு குடுமிக்காரன் என்ன என்ன கொல்ல வந்தான். நான் நான் அவனை கொல்ல போனேன். ஆனா அவன் தப்பிச்சிட்டான். அவன் எங்க? நீங்க நீங்க பாத்தீங்களா? நீங்க எல்லாருமே அவன் அனுப்புன ஆளுங்க தானே? நீங்களும் நீங்களும் என்ன நீங்களும் என்ன கொல்ல பாக்குறீங்களா? நான் நான் விட மாட்டேன். அதுக்கு முன்னாடி நான் நான் உங்களை கொன்னுடுவேன், உங்களை கொன்னுடுவேன்.
பாய்ஸ், பிடிங்க பிடிங்க, படுக்க வைங்க படுக்க வைங்க. அமைதியா அமைதியாரு. நர்ஸ், இன்ஜெக்ஷன் ரெடி பண்ணுங்க.
டாக்டர்.
கத்தாத.
நல்லா பிடிங்கப்பா.
இந்தாங்க டாக்டர்.
பாய்ஸ், அவருக்கு மயக்கம் தெளிஞ்ச உடனே யூனிஃபார்ம் கொடுத்து வார்டில் கொண்டு படுக்க வைங்க.
சார்.
Okay?
Okay sir.
Mic testing one two three, mic okay. தோழர்களே, வெள்ளையனை அடித்து உதைத்து இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். அதற்காக உயிர் தியாகம் செய்யவும் நாம் தயங்க கூடாது. போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். ஆஹா, நமக்கு தலைமை தாங்கி போராட்டத்தை நடத்த தலைவரே வந்து விட்டார். தலைவரே வாருங்கள், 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 வாருங்கள். தலைவர் வாழ்க, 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 தலைவர் தலைவர் சீருடை அணிந்த சிங்கமே, ஆணையிடுங்கள்.
வாழ்க, வாழ்க.
வெள்ளையனை அடித்து விரட்டி விடுவோம்.
ஆணையிடுங்கள் தலைவா, ஆணையிடுங்கள்.
முட்டாள்களே, நானே யாருன்னு தெரியாம குழம்பி போயிருக்கேன். இந்த நேரத்துல நீங்க வந்து டார்ச்சர் பண்ணீங்க, மனுஷனா இருக்க மாட்டேன், கொன்னுடுவேன். ஜாக்கிரதை.
தலைவரே, நீங்கள் எங்களை மறந்திருக்கலாம், ஆனால் நாங்கள் உங்களை மறக்கவில்லை. நீங்கள் தான் எங்களது தலைவர். தலைவர்.
ஐயோ, நான் உங்க தலைவன் இல்லையா. என் பேரு கூட எனக்கு ஞாபகம் இல்ல. என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க ஐயா.
என்னது, உங்களது பேர் கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஓ, ஆமா.
தலைவா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு நாங்கள் ஒரு பெயர் வைக்கிறோம். யோசியுங்கள், யோசியுங்கள். உங்கள் பெயர் வந்துவிட்டது. George Demando commando. George Demando commando.
George Demando commando, இது நல்லா இருக்கே.
George Demando commando. George Demando commando.
இப்போ எனக்கு என் பேர் தெரிஞ்சு போச்சு. என்னன்னா George Demando commando.
George Demando commando. தலைவர் அழைத்து வாருங்கள்.
குருதேவா, தன்னிலை மறந்த தங்களின் முகவாட்டத்தின் காரணம் என்ன?
அது ரகசியமா? இல்லை, நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா குருதேவா?
நாடறிந்த ரகசியத்தை நான் மறைப்பதால் மட்டும் உங்களுக்கு தெரியாமலா இருந்து விடப் போகிறது?
நாடறிந்த ரகசியமா?
நாடே அறிந்த ஒன்று ரகசியம் இல்லைதான் சொல்கிறேன். ஆனந்தமும் ஆர்ப்பாட்டமும் திருவிழாக்களும் தேரோட்டங்களும் நிரம்பி வழிந்த அயோத்தியின் மீது கவலை கருமேகங்கள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் கவனித்தீர்களா?
ஆமாம் குருதேவா, அனைவரின் முகமும் கலை இழந்து கவலையோடு காட்சியளிக்கிறது. இதற்கு என்ன காரணம்?
என்ன காரணமா? விஸ்வாமித்திரர் என்றொரு மாபெரும் ஞானி, தவசிகளுக்கெல்லாம் தவசி. ஆனால் அவர் கால் வைத்த இடங்களிலெல்லாம் களிப்பு இருக்காது, கவலைதான் இருக்கும். சந்தோஷம் இருக்காது, சங்கடம்தான் இருக்கும்.
ஏன் அப்படி?
அவர் ஜாதகம் அப்படி.
அவர் இங்கே வந்தாரா குருதேவா?
வந்தாரா? வந்து இந்த அயோத்தியாபுரியின் இரு மாமணிகளை களவாடி சென்று விட்டார். விஸ்வாமித்திரர் ஏதோ வேள்வி நடத்தப் போகிறாராம். அதை தீய சக்திகளிடமிருந்து காக்க ராமனால் தான் முடியும் என்றும் அவரை உடன் அனுப்பி வைக்கும்படியும் தசரத மகா சக்கரவர்த்தியிடம் கண்டிப்பாகவும் கராராகவும் கேட்டிருக்கிறார். மறுப்பு சொல்ல முடியாத தசரதர் அவரது கோரிக்கைக்கு அடிபணிந்து ராமனை அனுப்பி வைக்க முடிவு செய்து விட்டார். ராமனை பிரியாத லக்ஷ்மணனும் அண்ணனோடு வேள்வி காக்க கானகம் புறப்பட்டு போய்விட்டார். வீரத்தவம் புரிந்தாலும் தவப்பயனை விரயம் பண்ணுகின்ற விஸ்வாமித்திரரின் இந்த செயலால் ராமலக்ஷ்மணர் இல்லாத இந்த அயோத்தி கோபுரம் இல்லாத கோவிலை போல சோபையிழந்து நிற்கிறது.
சரி, விஸ்வாமித்திரரை மகா தவசி என்று சொல்கிறீர்கள். அப்படிப்பட்டவரின் வேள்வியை தடுக்கும் எதிரி யார்?
அவருக்கு எதிரிகள் ஒருவரா இருவரா? தட்சயாகத்தை தடுத்ததால் சிவன் எதிரி, படைப்பு தொழிலை தான் செய்ய புறப்பட்டதால் பிரம்மன் எதிரி, இந்திரனுக்கு எதிராக திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்க முற்பட்டதால் இந்திரனும் எதிரி. இவர்கள் மூவருமே இணைந்து நின்று போர் தொடுத்தாலும் தனி ஒருவராக எதிர்த்து நின்று வெற்றி கொள்ளக்கூடிய மாவீரர் தசரதர். ஆனால் அவரை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அந்த விஸ்வாமித்திரர் போர் பயிற்சியே முழுமை பெறாத ராமர் லட்சுமணர் இருவரையுமே அழைத்துச் சென்றிருக்கிறாரே, அதுதான் என் கோபம். அரக்கர்களின் அஸ்திரங்களை தடுக்கும் திறனறியாத, இன்னும் போர்க்களமே காணாத அந்த சிறுவர்களை அழைத்துச் செல்ல வசிஷ்டர் வேறு சிபாரிசு செய்திருக்கிறார். இது என்ன கொடுமை!
நாங்கள் வந்த நோக்கம் தடைபடுவது மனதிற்கு கஷ்டமாக இருந்தாலும் ராமர் லக்ஷ்மணரை நினைத்தால் இன்னும் கவலையாக இருக்கிறது.
என்ன கவலைப்பட்டு என்ன பலன்? இந்நேரம் ராமரும் லக்ஷ்மணரும் அந்த விஸ்வாமித்திரரோடு தாருகவனத்தை நெருங்கிக் கொண்டிருப்பார்கள்.
ராமா,
சொல்லுங்கள் சுவாமி.
லக்ஷ்மணா,
சுவாமி.
குருகுலத்திலே ஆய கலைகளை சந்தோஷமாக பயின்று கொண்டிருந்த உங்களை என் தவத்தை காப்பதற்காக இந்த கானகத்திற்கு அழைத்து வந்துவிட்டேன். என் மீது சினமா?
இல்லை சுவாமி, கிஞ்சித்தும் இல்லை. தங்களின் சித்தம் எங்கள் பாக்கியம்.
தங்களைப் போல் ஒரு மாபெரும் தவசியின் தவத்தை காக்க எங்களை அழைத்தது எமது பூர்வ ஜென்ம புண்ணியம்.
காரணம் இல்லாமல் கர்மா இல்லை, கர்மா இல்லாமல் காரணம் இல்லை. எல்லா முதலடியுமே ஏதோ ஒரு முடிவை தேடித்தான். நம் பயணமும் அப்படித்தான். வாருங்கள், நம் பயணத்தை தொடருவோம்.
குருதேவா, இப்பொழுது ராமர் லக்ஷ்மணர் எங்கே போய் கொண்டிருப்பார்கள்?
தாடகை வனத்திற்கு முன்புள்ள காமனாசிரமம்தான் போயிருப்பார்கள். அந்த காமனாசிரமத்திற்கு அங்கநாட்டு வனம் என்று ஒரு பெயர் உண்டு. இறை வரலாற்றில் அது ஒரு முக்கியமான இடம்.
அப்படியா? அந்த கதை கூட கொஞ்சம் சொல்றீங்களா குருதேவா?
ம், ஒரு காலத்தில் சிவபெருமானையே அழிக்க தாருக வனத்து முனிவர்கள் ஒரு யாகம் செய்தார்கள்.
எனது சிவபெருமானை அழிக்கவா?
ஆம்.
சிவபெருமானையே அழிக்கும் சக்தின்னு சொல்லுவாங்களே, அவரை எப்படி?
முடியவில்லை என்பது வேறு கதை. அந்த முனிவர்கள் மூட்டிய யாகம் உச்ச நிலை அடையும் போது நாகம், மண், மழு, நெருப்பு, புலி, யானையெல்லாம் தோன்றி சிவனையே அழிக்க வந்தன.
அடேங்கப்பா, பயங்கரமா இருக்கே.
அதையெல்லாம் சிவபெருமான் என்ன பண்ணாரு?
புடிச்சி ஜூல போட்டாரு.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
நீங்க சொல்லுங்க குருதேவா.
அந்த யாகத்தில் வந்த நாகங்களை எடுத்து தனக்கு ஆபரணமாக சூடிக்கொண்டார்.
அதான் சிவன் கழுத்துல பாம்பு இருக்கா?
ஆம். நெருப்பை கையில் ஏந்திக் கொண்டார். மழுவை படையாகவும் மானை இடக்கரத்திலும் ஏந்திக் கொண்டார்.
பேஷ் பேஷ்.
புலியை உரித்து தோலை தனது ஆடையாக்கிக் கொண்டார்.
யானையின் தோலை உரித்து தனக்கு போர்வையாக்கிக் கொண்டார். அதனால்தான் அவருக்கு வாரண தோளுடையான் என்று பெயர்.
சூப்பர். அந்த ஆப்போசிட் கேங் முனிவர்கள் என்ன ஆனாங்க குருதேவா?
அவர்கள் இன்னொரு மோசமான நிகழ்வுக்கு முன்னோடியாகிவிட்டார்கள்.
எப்படி குருதேவா?
முனிவர்களை வெற்றி கொள்ள சிவபெருமான் அங்கேயே நிஷ்டையில் ஆழ்ந்து விட்டார்.
பாவம், அவர் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரோ.
அந்த நிஷ்டையை கலைக்க தேவர்கள் கேட்டுக்கொண்டபடி மன்மதன் வந்து சிவன் மீது மலர்கனை தொடுத்தார். சிவன் கண் விழிக்க இடி, மின்னல், சூறாவளி போன்ற பயங்கர சூழ்நிலை உருவாகிறது. விழித்த சிவனின் கண்களிலிருந்து புறப்பட்ட தீச்சுடர் மன்மதன் மேல் பாய அவன் எரிந்து சாம்பலாகிறான். மன்மதன் எரிவதை பார்த்த ரதி அந்த அக்னியில் தானும் பாய்ந்து இறக்க முயல சிவன் தடுக்கிறார். அவர் ரதியிடம், உலகம் வாழ தன்னையே அழித்துக் கொண்ட மன்மதனின் மனைவியே, மன்மதனின் தகனம் ஏற்கனவே முடிவான ஒன்று, அது விதிப்படித்தான் நடந்திருக்கிறது. அதே சமயம் அவனோடு நீயும் சாகத் துணிந்த உனது தியாக உணர்வை போற்றி உனக்கொரு வரமளிக்கிறேன். அங்கனாக இருந்து எரிந்து அனங்கனாக மாறிவிட்ட மன்மதன் இந்த உலகிற்கு ஒரு உணர்வாக இருப்பான். உனக்கு மட்டுமே தெரியும் உன் கணவனாக இருப்பான். எப்படி சிவன் இல்லாமல் ஒரு ஜீவன் இல்லையோ, அதே போல் இந்த காமன் இல்லாமல் பிரபஞ்சம் இல்லை என்ற நிலைக்கு நான் அவனை உயர்த்துகிறேன். இந்த பிரபஞ்சம் உள்ள அளவும் நீங்கள் இருவரும் இருப்பீர்கள் என்றார். இப்படித்தான் அங்கவனம் உருவானது.
இங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கதை இருக்கும் போல இருக்கே.
ஆம், சத்தியமான சரித்திரங்கள் இவை.